எல்லாருக்கும் வணக்கங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வந்து சாமிக்கு வெண்ணெய் கொடுக்கலாம். அதனால் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பால் காய்ச்சி மேலே ஆடை இருக்குது பாருங்கள், அந்த ஆடையை மாத்திரம் அப்படியே எடுத்து டெய்லி எடுத்து எடுத்து அப்படியே கலந்து வச்சிடலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வெளியில் வச்சோம்னா வாசம் அடித்த மாதிரி ஆயிரு. ஒரு நாள் வெளியில் ஒரு நாள் உள்ள மாதிரி அப்படியே வச்சிடலாம். இந்த பாலாடை ஃபுல்லாக எடுத்து வச்சிடணும். நம்மளுக்கு ஒரு போதுமான அளவில் இந்த கிண்ணம் நிறைய ஆயிட்டுன்னு வெண்ணெய் எடுத்துடலாம். டெய்லி எடுத்து வைங்க. இந்த தயிருக்கு இந்த ஆடைக்கு நல்லா அப்படியே கலந்து மூடி வச்சிடலாம். டெய்லி பால் ஆடை எடுத்து எடுத்து அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த கிண்ணம் நிறைய ஆனதுக்கப்புறம் நம்ம அப்புறம் வெண்ணெய் எடுக்கலாம். பால் ஆடை பாருங்கள், ஒரு வாரமாக எடுத்து எடுத்து வச்சது ஒரு கப் சேர்ந்துருச்சு. ஒரு மூணு ஸ்பூன் தயிரில் ஆடை அப்படியே எடுத்து எடுத்து ஒரு நாள் வெளியில் ஒரு நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே ஒரு வாரத்துக்கு அப்படியே வச்சுட்டே மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கணுங்க. அப்போ நல்லா ரொம்ப புளிப்பு இல்லாமல் ஒரு அளவில் ஆயிரு. இதை வந்து அப்படியே கப்பில் மிக்சி பெரிய ஜாரில் அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு அதுலேயே ஒரு கப் ஒரு ஒரு இது எதில் பால் ஆடை ஊற்றினோமோ அதுலேயே ஒரு ஒரு கப்பு தண்ணி போட்டு மிக்சி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு கால் மணி நேரம் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் ஆட்டிட்டு வந்துட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படியே கொஞ்சம் விட்டு விட்டு ஆட்டினேன்னா அப்படியே வெ மெ வெண்ணெய் மேலே மிதந்துரு, நம்மளுக்கே தெரியும். அப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இவ்வளோ வெண்ணெய் வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து தண்ணியில் அப்படி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு வாரம் பாலில் ஆடை எடுத்து வச்சதுக்கு எவ்வளோ வெண்ணெய் வந்துருச்சு பாருங்கள். இந்த வாரம் கிருஷ்ண ஜெயந்தி வரனால சாமிக்கு கொடுக்கலாம், அப்புறம் வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் இதில் நெய் உருக்கிட்டேன்னா சுத்தமான நெய்யாக நம்மளே வீட்டில் செஞ்சிடலாம். ஒரு ரெண்டு டைம் இந்த வெண்ணெய் வந்து தண்ணியில் கொஞ்சம் அலாசி அலாசி ஊற்றி அந்த கழுவிடணுங்க வெண்ணெய் அப்படியே கெடாது. அப்புறம் ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து ஒரு டப்பாவில் வச்சிடலாம். எவ்வளோ பெரிய வெண்ணெய் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான வெண்ணெய் பாருங்கள்.